சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கலிஃபோர்னியாவில் மறுபடியும் அந்த இரண்டாம் காற்று வந்து ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து போன வாரமே சொல்லிட்டு இருந்தோம், அடுத்த வாரத்தில் ஒரு புயல் காற்று வந்து கிளம்ப போகுதுன்னு சொல்லிட்டு. 22ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரையும் இது தொடரக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கி 23ஆம் தேதியாக இருக்குது. நேற்று இரவே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சிருக்கு. அங்கே மறுபடியும் இப்போது வந்து 20 பேத்துக்கு மேலே உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய தகவல்கள்லாம் வந்திருக்கு. ஒரு தொகுப்பாக பார்க்கலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து இப்போ காட்டு தீ மட்டும் கிடையாது, அங்கே வந்து பனிப்பொழிவும் ஜாஸ்தியாக இருந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் ஆரம்பத்திலிருந்தே அங்கே பனிப்பொழிவுடைய பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருந்துச்சு. அதுலேயும் வந்து பார்க்கும்போது இந்த தடவை தான் வந்து இதுவரையும் வரலாறு காணாத அளவுக்கு பனிப்பொழிவு வந்து அங்கே பதிவாயிருக்கு. அதில் நேற்று மட்டுமே வந்து பார்த்தா 10 இன்ச்சுக்கு மேலெலாம் வந்து ஃப்ளோரிடாலெலாம் என்ன ஆகிட்டு இருக்குன்னா பனிப்பொழிவு இருந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஃப்ளோரிடா, டெக்காஸ் இதெல்லாம் பார்த்தோம்னா கடுமையான பனிப்பொழிவு இருக்கிறனால தண்ணி கூட வந்து மக்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. ஏன் தண்ணி தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்குன்னு பார்க்கும்போது, மழைக்கு பொதுவாக தண்ணியெல்லாம் பைப் லைனில் தான் போயிட்டுருக்கோம். பைப் லைனில் போயிட்டு இருக்கக்கூடிய நீரெல்லாம் அப்படியே உறைஞ்சிருச்சு. உறைஞ்சனால என்ன ஆயிடுச்சுன்னா லைன் வழியாக தண்ணியே போக மாட்டேங்குது. எல்லாமே ஐஸ் ஆனனால தண்ணியாக வர மாட்டேங்குது. அதனால வேற ஒரு இடத்துல இருந்து கொண்டு போய் சேர்த்தலான்னு பார்த்தா கொண்டு போய் சேர்த்துறதுக்குள்ளேயே அது ரொம்பவே சிரமமாக இருக்குது. ரோடு ஃபுல்லாக பனியாக இருக்குது. 10 இன்ச் அளவுக்குலாம் வந்து மூடி இருக்குது. காரெல்லாம் கூட எடுக்க முடியல. சொல்லப்போனால் நூற்றுக்கணக்கான ஃப்ளைட்டே வந்து நகர்த்த முடியாத அளவுக்கு பனியெல்லாம் இருந்திருக்கு. இப்போ அந்த பனியை வந்து அகற்றுறதுக்கே இங்கெல்லாம் வந்து குப்பை லாரியெல்லாம் வருமே, அந்த மாதிரி அங்கே அதுக்குன்னு தனியாக லாரி இருக்குது. வந்து தினமும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரோட்டில் இருக்கக்கூடிய அந்த பனியெல்லாம் அகற்றி கொண்டு இருக்காங்க. ஆனால் அப்படி அகற்றி கூட இதுவரையும் வந்து 15,000 பேரை வந்து அங்கிருந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க. அங்கே இருக்க முடியாத அளவுக்கு நிலைமை மாறி இருக்குன்ட்டு. இங்கே நம்ம நாட்டில் பார்த்தாவே தனுஷ்கோடியில் இந்த மாதிரி வந்து ஒரு கடுமையான வந்து ஒரு புயல் காற்று வந்து பெரும் நாசத்தை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் அது வாழ தகுதியே இல்லாத இடங்கிற அளவுக்கு தான் வந்து இன்னுமே அதை வைத்திருக்காங்க. அங்கே யாருக்குமே வந்து பார்த்தா சொந்த வீடெல்லாம் வாங்குறதுக்கான பட்டாலாம் கூட கொடுக்கப்படுறதில்ல. வாழக்கூடாது மக்கள், அது எங்கே இருந்தாலும் அது எப்போ இருந்தாலும் சேஃப் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தனுஷ்கோடியை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ அங்கே பார்க்கும்போது வாழ முடியாத அளவுக்கு மக்களுடைய வாழ்வாதாரமே முதல்ல விஷயமே தண்ணி வேணும். தண்ணி இருந்தால் தான் மற்ற எல்லாமே. ஆனால் அங்கே தண்ணி கூட வந்து வர முடியாத அளவுக்கு இப்போ நிலைமை மாறி இருக்குது. நிறைய பகுதிகள் வந்து அமெரிக்காவில் கிட்டத்தட்ட பாதி பகுதிகளுக்கு மேலே வந்து பனியால் இப்படி மூடி இருக்குது. ஆனால் இதை கூட வந்து பெருசாக வந்து கவர்மெண்ட் வந்து கண்டு கொள்ளாமல் இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து குற்றம் சாட்டி கொண்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்து நெருப்பில் அழிஞ்சிட்டு இருக்காங்க, அவங்களையும் போதுமான அளவுக்கு அணைக்கிற கால் இல்லை. இன்னொரு பக்கம் பனியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, தண்ணி கூட வந்து தட்டுப்பாடு ஏற்பட்டுருச்சு. ரோட்டில் எதையுமே நிறுத்தி வைக்க முடியல, நிறுத்தி வச்ச வாகனத்தை எடுக்க முடியல. மரமெல்லாம் வந்து பனியில் மூடப்பட்டு சாஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா பனியில் மூடப்பட்டதுக்கப்புறம் அது என்ன ஆயிரும்னா அதோடைய வெயிட் காரணமாக அப்படியே மரமெல்லாம் சாயுது. அப்படி பார்க்கும்போது நிறைய ஆக்சிடென்ட்டு பனினாலே நடந்துட்டு இருக்கிறனால மக்கள்லாம் வந்து கவர்மெண்ட்டை உதவி எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ஒரு பக்கம் இந்த உதவியை கூட வந்து ட்ரம்ப் செய்யாமல் மற்ற விஷயங்களெல்லாம் வந்ததுலேருந்து கையெழுத்து போட்டுட்டு தேவையில்லாத அறிவிப்பெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. மறுபக்கம் அப்படியே வந்து பார்த்தோம்னா சாண்டானா காற்று ஏற்கனவே ஒரு தடவை வந்து எவ்வளோ பெரிய அழிவை ஏற்படுத்துச்சுன்னு தெரியும். 40,000 ஏக்கருக்கு மேலெல்லாம் வந்து அழிஞ்சிருந்துச்சு. இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பித்தது தான் பாக்கி. மணிக்கு வந்து 150 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அது தீ பரவிட்டுருக்கு. அதனால மனிதர்களாலேயே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்குது. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு 150 கிலோமீட்டர் தூரம் வந்து பரவுச்சுன்னா எப்படி வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்? அந்த அளவுக்கு மோசமான காட்டுத்தீ பரவி கொண்டு இருக்குது. இப்போ மறுபடியும் பரவுறதின் காரணமாக அங்கிருந்து இப்போ 1 லட்சம் பேர்த்த மறுபடியும் வெளியேற சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அந்தந்த பகுதிகள், ஏன்னா எந்த பகுதிகள் பரவும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் வந்து பரவ ஆரம்பிச்சதுக்கு பிறகு அந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் வந்து வெளியேற சொல்லியிருக்காங்க. இந்த தடவை ரொம்ப முக்கியமாக ஜுரூபா வேலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது. அந்த ஜுரூபா பள்ளத்தாக்கில் தான் கடுமையான தீ வந்து பரவியிருக்கு. அதுலேயும் ரோட்டில் இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸு, காரு இதெல்லாமே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா உருக ஆரம்பிச்சிருச்சு. நிறைய வாகனங்களே அவங்களாம் என்ன பண்ணியிருந்தாங்க, ரோட்டில் தான் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அங்கெல்லாம் தீ பரவலின் காரணமாகவும் டயரெல்லாம் வந்து பஞ்சர் ஆனதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த வாகனங்கள்லாம் இப்போது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா உருக ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்டீல்லாம் கூட மெல்ட் ஆகிற அளவுக்கு ஹீட்டாக இருக்குன்னா மனிதர்கள் எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறதை பார்த்துக்கணும். காரே வந்து உருகுதுன்னா மனிதர்கள்லாம் அந்த ஹீட்டை வந்து தாங்கி கொள்ளவே முடியாது. அந்த அளவுக்கு மோசமான அளவுக்கு காற்று வந்து பரவிட்டுருக்கு. நம்ம எத்தனையோ இயற்கை பேரிடர்களை பார்த்துருப்போம். தண்ணி, காற்று இதெல்லாம் பார்த்துருப்போம். மற்ற எல்லாத்தையும் கூட கொஞ்சம் வந்து தாக்கு பிடிச்சிடலாம். ஆனால் நெருப்பை மனிதன் ஒன்றுமே பண்ண முடியாது. காற்றடிக்கும் போது கூட ஏதாவது ஒரு பக்கமாவது போய் ஒளிஞ்சிக்கலாம். தண்ணி இருக்கும் போது என்ன பண்ணுவாங்க, ஒரு பகுதியில் தண்ணி வருதுன்னா இன்னொரு பகுதிக்கு போய் வந்து என்ன பண்ணுவாங்க, மேலே மொட்டை மாடியிலலாம் நின்றுப்பாங்க. ஆனால் இங்கே தீ விபத்தாக இருக்கிறனால என்ன ஆகுதுன்னா எல்லாமே வெடிக்க ஆரம்பிக்குது, எரிய ஆரம்பிக்குது. இப்போ வந்து இப்போதைக்கு வந்து அந்த கேஸ் லைனு, அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் லைன்லாம் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா முதல் தடவை அந்த தப்பை வந்து செஞ்சுட்டாங்க. முதல் தடவை எதிர்பார்க்காம பரவனனால கேஸ் லைனையும் வந்து எலக்ட்ரிக் லைனையும் ஆஃப் பண்ணாமல் விட்டு அது வந்து எப்படி வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா, ஏதோ வந்து புயல் காற்றெல்லாம் சூறாவளி எடுத்தால் எப்படி சுற்றிட்டு இருக்குமோ அந்த மாதிரி வீட்டுக்குள்ளேலாம் வந்து ரொம்ப புயல் காற்றோடு சேர்ந்த நெருப்புகள் வந்து வருது. அது என்ன காரணமாக இருக்குன்னு பார்க்கும்போது அங்கங்கே வீடுகளில் இருக்கக்கூடிய கேஸ் லைனு, கரண்ட் லைன்லாம் ஆஃப் ஆகாமல் இருக்கிறது தான் அதுக்கு காரணம். அங்கே இருக்கக்கூடிய கேஸோடு சேர்ந்து அது அப்படி வந்து சூறாவளியாக அந்த நெருப்பு வந்து வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு முதல் கட்டத்தில் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து இந்த தடவை சரி பண்ணுறதுக்காக நிறைய இடங்கள்ல வந்து சுத்தமாகவே வந்து அந்த சப்ளை எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. பல இடங்கள்லேருந்து இப்போ மக்களை வந்து வெளியேற்றி கொண்டே இருக்கிறாங்க.
இந்த பரவல் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கா, இன்னும் 3 நாட்கள் இருக்குன்னு இருக்காங்க. இன்னும் 3 நாட்கள்னா நிலைமை எப்படி இருக்குன்னா மோசமாயிட்டு தான் போகும். ஆரம்பிக்கும் போதே இவ்வளோ வேகத்தில் வருது. பல பகுதிகள் வந்து பேலசீட்டில் ஈட்டன்லாம் அணைச்சி வச்சுருந்தாங்க. அணைச்சி வச்சுருந்தாலும் அணையாத பகுதிகள் நிறைய இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு 50% தான் அணைச்சிருந்தாங்க. அந்த நிலைமையில மறுபடியும் வரனால அந்த 50% என்ன ஆயிட்டு இருக்குன்னா இப்போ மறுபடியும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு 80% மாறி இருக்கு. அப்படியே பார்க்கும்போது இனி வரக்கூடிய 3 நாட்களில் கடுமையான தீ பரவல் இருக்கும்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் சேஃபாக இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா சொல்லிட்டாங்க, எந்த நொடி வேணால் உங்கள் சைடும் வந்து பரவலாம், அதனால நீங்கள் எப்பயா இருந்தாலும் ரெடியாக இருந்துக்கோங்க, எங்களுடைய ரெஸ்கியூ ஆப்ரேஷன்லாம் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் உடனே வந்து அதுக்கான அலாரம் அடிச்சோன்னுமே தெரியுது தீ பரவுதுன்னு தெரிஞ்சால் உங்களுடைய வாகனங்களை எடுத்துகிட்டு வெளியே வந்துடுங்க. வீடு வீட்டுடைய பொருட்களெல்லாம் நீங்கள் வந்து பொருட்படுத்திக்காமல் வெளியே வருவது தான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு இப்போ எந்தெந்த பகுதியெல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கோ அந்தந்த பகுதியிலையும் வந்து அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இனி பரவும் போது தான் தெரியும் முதல் கட்டத்தில் வந்து ஏற்படுத்தின தாக்கத்தை விட இதை அதிகமாக ஏற்படுத்தலாம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ஏற்கனவே இப்போ தீ எரிஞ்சிட்ருக்கு, அதுதான் வந்து பிரச்சனை. முதல் கட்டத்தில் வந்து கொஞ்சமாக தீ இருந்துச்சு, அதுவே இவ்வளோ தூரம் பரவுச்சுன்னா இப்போ ஏற்கனவே நிறைய இடங்கள்ல வந்து தீ எரிஞ்சிட்டு இருக்கிறனால அதை அணைக்க முடியாத நேரத்தில் இப்போ இது வந்து பரவறனால மனிதர்களால் இதை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறதையும் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. அதுலேயும் அந்த புயல் காற்று இப்போ வந்திருக்கா, இன்னும் இரவு நேரத்தில் வந்து பார்க்கும்போது இன்னுமே ஸ்ட்ராங் ஆகலாம் அப்படிங்கிறக்கூடிய ஒரு தகவலையும் அங்கே இருக்கக்கூடிய மேயர் வெளியிட்டிருக்காரு. அப்படின்னா இது இன்னும் ஓயவே இல்லை, மறுபடியும் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் சொல்கிறாங்க ஒரு மாதமாவது வந்து இதை விடணும். ஒரு மாதம் விட்டதுக்கு பிறகு தான் எங்களுக்கு தெரியும் எவ்வளோ இழப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னும் வந்து அந்த காற்றெல்லாம் ஓய்ந்த பாடு கிடையாது, எல்லாம் ஓய்ந்து முழுசாக அணைக்கப்பட்ட பிறகு தான் நஷ்டத்தையெல்லாம் நாங்கள் கால்குலேட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் ரொம்ப விரக்தியாக இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து எதுவும் பெரிய நடவடிக்கைகள்லாம் எடுக்கிற மாதிரி தெரியல. முழுசாக வந்து இவங்க என்ன பண்ணல, கண்ட்ரோல் பண்ணல, எவ்வளவோ செலவுகள் பண்ணுறாங்க, ஆனால் எங்களுடைய தீயை கூட இவங்களால அணைக்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பனியில் மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு பனி தொந்தரவு தாங்க முடியல, அதுக்கு எங்கள் கவர்மெண்ட்டு தான் ஏதாவது செய்யணுங்கிறாங்க. இன்னொரு பக்கம் நெருப்பில் இப்படி ஆகிட்டுருக்கு. பார்க்க போனால் இந்த வருஷமே வந்து ஆரம்பத்திலிருந்தே ஜனவரி மாதம் ஆரம்பத்திலிருந்தே வந்து அமெரிக்காவுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு ஒரு பக்கம் நெருப்பு, இன்னொரு பக்கம் பனியால் வந்து சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இந்த காசா மக்களுடைய நிலைமைக்கு முன்னாடிலாம் இவர்களுடைய நிலைமையில ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு தான் காசா மக்கள் எல்லாவற்றையுமே இழந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் அனைத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அமெரிக்காவும் வந்து இப்போது நிம்மதி இல்லைங்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு. ஆனால் அங்கேயும் பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது மறுக்கப்படாத ஒரு உண்மையாக இருக்குது.